எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களை எல்லாம் பார்த்து பேசி உறவாடி கிட்டத்தட்ட பத்து தினங்கள் இருக்கும். எல்லாரும் என் வீடியோவை பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களது மாணிக்கவாசகம் மாணிக்கவாசகம் யூடியூப் சேனல் சார்பாக இன்று உலக மகிழ்வு தினம், உலக சிட்டுக்குருவி தினம். <laughs> இந்த நல்ல நாளிலே இன்று வரை என்னை வாழ வைத்த வாடிக்கையாளர்களையும் என்னை ஏங்க வைத்த உழைப்பாளிகளையும் வணங்கிவிட்டு இந்த உலக மகிழ்ச்சி தினத்தில் எனது மாணிக்கவாசகம் மாணிக்கவாசகம் யூடியூப் சேனல் சார்பாக அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி கிடைக்கவும் மகிழ்ச்சி தங்கவும் தொடர்ந்து மகிழ்ச்சியாக உங்களுடைய அத்தனை காரியங்களும் தினசரி நடக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இந்த மகிழ்ச்சியான தினத்தில் விண்வெளியில் இருந்து தாயகம் திரும்பிய நம்மளது இந்திய வம்சாவளி சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை வந்த இறங்கியது ஒரு மகிழ்ச்சி. அதுல ஒரு விஷயம் என்ன கவனிச்சீங்கன்னா, என்னதான் விஞ்ஞானத்தினுடைய தைரியத்திலே சென்றாலும் போவது முக்கியமல்ல, திரும்புவது முக்கியம். திரும்புகின்ற பொழுது அத்தனை பேரும் அப்படியே பிரார்த்தனை பண்ணி கொண்டிருந்தார்கள். இந்த பிரார்த்தனை தான் அறிவு என்பதும் பகுத்தறிவு என்பதும் இதுதான். அந்த பிரார்த்தனை தான் அங்கு நாம் கண்காணிக்க வேண்டிய விஷயம். அவர்கள் எவ்வளவுதான் விஞ்ஞானத்தை கொண்டு மகிழ்ச்சியோடு சென்று நிறைய விஷயங்களை அங்கு தெரிந்து நமக்கு மகிழ்வுக்காக சென்றாலும் இறங்குகின்ற ஒவ்வொரு வினாடியும் அவர்களுக்கு திக் திக். என்னதான் விஞ்ஞானம், என்னதான் ஒரு புத்தகங்கள், இறை நம்பிக்கை இருந்தாலும் அந்த இறை நம்பிக்கையை பிரார்த்தனை செய்து கொண்டு இறங்கியதுதான் மகிழ்ச்சி. ஆக பிரார்த்தனை தான் மகிழ்ச்சி தரும் என்று கூறி அவர்கள் அவர்களை இந்த விஞ்ஞானிகளை உண்மையிலேயே பாராட்டணும். அதற்காக முயற்சி எடுத்த நாசா விண்வெளி அத்தனை விஞ்ஞானிகளையும் நான் வணங்குகிறேன். ஏனென்றால் திட்டமிட்டபடி ஒரு கடவுள் படைப்புல வந்து ஒரு ஒரு குறையும் இருக்காது. திட்டமிட்டபடி சரியாக எந்த இடத்துல என்ன நடக்கும், எப்போ பாராசூட் விரியணும், எத்தனை டிகிரி ஃபாரன் ஹீட் இருக்கும், அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், அது கடலுக்குள்ள விழுந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும், அவங்களை எப்படி கொண்டு வரணும்னு முதல்ல திட்டமிட்டாங்க பாருங்க. திட்டமிடுவதுதான் மகிழ்ச்சி, திட்டமிடுவதுதான் மகிழ்ச்சி. திட்டங்கள் சரியாக இருந்தால் நான் சொன்னது போல நேற்று நடந்ததை பற்றியும் கவலை இல்லை, இன்று நடந்ததை பற்றியும் கவலை இல்லை, நாளை நடக்க போவதை பற்றியும் கவலை இல்லை. ஏன்னா திட்டமிடுவது என்னிடம் இருக்கிறது. ஆக திட்டமிடுவதுதான், அந்த திட்டமிட்டதுதான் மகிழ்ச்சி தரும். நேற்று நடந்ததை பற்றியும் கவலை இல்லை, இன்று நடந்ததை பற்றியும் கவலை இல்லை, நாளை நடக்க போவதை பற்றியும் கவலை இல்லை. <laughs> ஆசைகள் குறைய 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 நாம் மகிழ்ச்சியின் எல்லைக்கு உச்சத்திற்கே சென்று விடலாம்.
ஆசைகள் தான் அது நம்மளுடைய தகுதி அறிந்து, நம்மளுடைய நிலை அறிந்து, நம்மளுடைய ஆசைகள் திட்டமிட்டு பிறர் மெச்சும்படி ஒழுக்கமாக நேர்மையாக இருக்கின்ற பொழுது அவைகள் மகிழ்ச்சியை தந்துவிடும். ஆசைகள் அதிகமாகின்ற பொழுது அங்கே நிறைய விஷயங்கள் தலை தூக்கிவிடும். பொறாமை வரைக்கும், வேகம், கொலை செய்கின்ற தன்மை, அடிமைத்தனப்படுத்துதல், அபகரிக்குதல், நீயா நானா என்ற பிரச்சனைகள் எல்லாம் ஆசைகள் குறைய. பொதுவாக ஆசைகள் தான் அத்தனைக்கும் காரணம், வளர்வதற்கும் காரணம், வீழ்ச்சிக்கு காரணமும் ஆசைதான். பேராசை பெருநஷ்டம் என்று சொல்வார்கள். ஆசைகள் ஒரு அளவுக்குள் இருந்து கிடைத்தது போதும் என்று நினைத்து வாழ்ந்தாலே ம உலகத்திலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி எதுனா மனித வடிவம் பெற்றதுதான் மகிழ்ச்சி. அதை விட என்ன யோகம் வேண்டும்? ஒண்ணுமே யோகம் வேண்டாம். நான் அந்த மனுஷ வடிவத்திலேயே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். என்னவோ இருப்பு என்னவோ எனக்கு அதை பற்றி கவலை, மிக்க மகிழ்ச்சியா இருக்கேன், ஒரு குறையும் இல்லை. நான் இதெல்லாம் இத்தனை பேரையும் பார்ப்பதற்கும் இந்த பூமியை ரசிப்பதற்கும் இத்தனை காட்சிகளை பார்ப்பதற்கும் என்ன பணமா வேண்டும்? ஒரு மலர் இருக்கின்றது, அது பூக்கின்றது, சாதாரணமாகத்தான் இருக்கின்றது, விற்பனைக்கு வருகின்றது, அப்பொழுதும் அது மலர் என்றுதான் அழைக்கப்படுகின்றது. பெண்களுடைய தலையிலே சூடிக்கொள்கிறது சூடிக்கொள்ளப்படுகின்றது, அப்பொழுதும் அது மலர் என்றுதான் அழைக்கப்படுகின்றது. தலைவருடைய சிலைகளிலே அலங்கரிக்கப்படுகின்றது, அப்பொழுதும் அது மலர் என்றுதான் அழைக்கப்படுகின்றது, அப்பொழுதும் அது மலராகத்தான் இருக்கின்றது. பிறகு தலைவர்களுடைய முக்கியமானவர்களுடைய அத்தனை நிகழ்ச்சிகளிலும் அவைகள் அலங்கரிக்க கழுத்திலே விழுகின்றன, அப்பொழுதும் அது மலராகத்தான் இருக்கின்றது. எப்பொழுது உச்சம் பெறுகின்றது? அந்த மலர் இறைவனிடத்தில் செல்கின்ற பொழுது, இறைவனுடைய மார்பிலே படுகின்ற பொழுது அதை பிரசாதமாக அது வணங்கி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆனால் மலர் தான் அந்த இடத்தில் செல்கின்ற பொழுது அது உயர்வு பெறுகின்றது. ஆனால் மலர் மலராகத்தான் இருக்கிறது. நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் மலரை போல் இருக்க வேண்டும். நம்மளுடைய இருக்கும் இடத்தை பார்த்து அவர்கள் மரியாதை தருவார்கள். நான் சிம்மாசனத்தில் இருந்தால் ஒரு மரியாதை, தரையிறங்கிவிட்டால் ஒரு மரியாதை, நிலை மாறினால் குணம் மாறுவார்கள். வாழ்ந்தாலும் இயேசும் தாழ்ந்தாலும் இயேசும் வையகம் இதடா என்று சொல்லிவிட்டான். மலர் இருப்பது போல்தான் நாம் இருக்க வேண்டும். அவர்கள் ஏதோ இருக்கும் இடத்தை வைத்து மரியாதை தருவார்கள். பணம் குறைந்தால் ஒரு மரியாதை குறைவு, அதிகாரம் குறைந்தால் ஒரு மரியாதை குறைவு. சில நேரங்களிலே சில சில பேரிடம் சிக்கிவிட்டால் தரக்குறைவாக, கண்ணிய குறைவாக நடத்தி விடுவார்கள். அது மலர். மலரை போல்தான் நாம் எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும். அது சிம்மாசனத்தில் இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, வேலைக்காரனாக இருந்தாலும் சரி, கடன்காரனாக இருந்தாலும் சரி, தொழிலதிபராக இருந்தாலும் சரி, விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, மலராக நம்மளுடைய நிலை இருந்து தன்னை தாழ்த்தி கொண்டு அவர்கள் நம் இருக்கும் இடத்தை வைத்து உயர்வாக நினைத்தாலும் நாம் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி, மரண தேரில் தினம் இங்கு மன்மத பயணம். இங்கு பெருமையாக நினைப்பதற்கு ஒன்றும் இல்லை. தன்னை தாழ்த்தி கொண்டு மலர் போல் அவர்கள் இருக்கும் இடத்தை வைத்து அந்த மலருக்கு மரியாதை தருகின்றார்கள். இருக்கும் இடம் தவறிவிட்டால் மலருக்கு மரியாதை போய்விடும். ஆக மலரை போல் நாம் இருந்து மணக்க வைத்து இருக்கும் இடத்திலே உயர்வாக இருந்து கொண்டு நாளை நாளைக்கு உனக்கு என்னவோ எனக்கு தெரியாது, இன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த மலரை போல் நாம் எந்த இடத்துல இருந்தாலும் எளிமையாக இருந்தால் நிச்சயமாக இந்த சமுதாயம் நம்மளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும். ஆசைகள் குறைய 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 வெறுப்புகள், கோபம், பழிவாங்கும் தன்மை, அபகரிக்கும் தன்மை, அடிமைப்படுத்தும் தன்மை இவைகளெல்லாம் குறைந்துவிடும். பொதுவாக என்னை பொறுத்தவரை மகிழ்ச்சி என்பது உள்ளத்தில் இருந்து வர வேண்டும். இருப்பது குறைந்துவிடும், காணாமல் போய்விடும். எத்தனையோ தலைமுறை நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு பெரிய பெரிய தலைமுறைகளுடைய வீடுகள், சொத்துகள், எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் சரிந்து விட்டன. சரியாமல் இருப்பது என்றும் தன்னை தாழ்த்தி கொண்டு எல்லா நிலையிலும் தன்னிலை தாழாமல் எல்லோரையும் சமமாக மதித்து எல்லாரையும் ஆசபாசத்துடன் வந்தவர்களையெல்லாம் வரவேற்று முடிந்ததை செய்தால் மகிழ்ச்சி உங்கள் வசம் என்று கூறி <laughs> நிறைய நேரம் பேசணும்னு நினைச்சேன். ஒரு பத்து பதினைந்து தினங்களாக என்னுடைய உடல்நிலையிலே சற்று பின்னடைவு, உடல்நிலை காரணமாக உங்களை சந்திக்க முடியவில்லை. இந்த உலக மகிழ்ச்சி தினத்துல மகிழ்ச்சி என்பது உங்களுடைய எண்ணங்களிலிருந்து வர வேண்டும். உங்களுடைய நினைவுகளிலிருந்து இருக்கின்ற பணம் தொலைந்துவிடும், நகைகள் காணாமல் போய்விடும். ஆனால் நினைப்பிலே நீங்கள் ராஜாவாக இருங்கள். உங்களை யாரும் அசைக்கவே முடியாது, யாரும் அசைக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. நான் என்னைக்கும் மற்றவர்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் நினைக்கலாம், உயர்வாக நினைக்கலாம், தாழ்வாக நினைக்கலாம், ஆகாதவன் என்று நினைக்கலாம், ஒன்றுமில்லாதவன் நினைக்கலாம். ஆனால் நான் என்னை எப்பொழுதும் யாரை பார்த்தும் ஏங்கவோ, யாரை பார்த்தும் பொறாமைப்படவோ <laughs> எந்த சூழ்நிலையும் நான் அப்படி என்னை வைத்துக் கொண்டதே இல்லை. எனக்கு நிகர் நான் தான். இதை விட என்னை விடவா சிறப்பாக இங்கு யாரை படைத்திருக்கின்றார்? யார் இவனை பார்த்து ஏங்குவதற்கு இவரிடம் என்ன இருக்கின்றது? ஒன்றும் இல்லை <laughs> என்று கூறி எந்த நிலையிலையும் இறை அச்சமும் இறை நம்பிக்கையும் மனசாட்சிக்கு பயப்படுகிற தன்மையும் நேர்மையும் பிறருக்கு சேவை செய்கின்ற உள்ளமும் பிறருடைய மனநிலையை தெரிந்து அவர்களுடைய கஷ்டங்களை புரிந்து அவர்களுடைய உயர்வுக்காக நம்மளுடைய மனம் சிந்தனைப்பட்டு செயல்படுமானால் அந்த மகிழ்ச்சி நிரந்தரமானது. எந்த நம்மளுடைய வரவு நம்மளை நம்மளுடைய மகிழ்ச்சி எதில் இருக்கின்றது என்று சொன்னால், நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நாம் நடந்து செல்கின்ற பொழுது வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கின்ற ஒரு வார்த்தை, நல்ல மனுஷன், நியாயமான மனுஷன், எந்த துட்டுக்கும் ஆசைப்பட மாட்டாரு, யாருக்கு எந்த பொருள் மீதும் அதிகமான ஒரு ஒரு அபகரிக்கிற தன்மையோ அல்லது எந்த தன்மையோ அவர்கிட்ட கிடையாது. ஒரு நல்ல ஒரு ஒரு இயற்கை மாதிரி. இயற்கை இயற்கையை ஏன் பேச வைக்கவில்லை தெரியுமா? இயற்கையும் ஒருவேளை பேச வைத்தால் நம்மை போல் பணம் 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 என்று அதுவும் பணம் கேட்க ஆரம்பித்து விடும். மாட்டிலே பாலை கறந்தால் மாடு பணம் கேட்கும், தேங்காயை பறித்தால் தென்னை மரம் பணம் கேட்கும். அது இன்னாருக்காகத்தான் விளைவேன், இந்த ஜாதிக்காகத்தான் விளைவேன், உனக்கு கிடையாது என்று சொல்லிவிடும். ஆகவே தான் இறைவன் இயற்கையை பேச வைக்கவில்லை, நம்மையும் பேச வைத்தார்கள். மகன் என்ன இருக்கிறது என்று பார்க்கின்றான், சகோதரன் என்ன இருக்கிறது என்று பார்க்கின்றான். இல்லை என்றால் அவனை தூக்கி போட்டு மிதிக்கின்றான், <laughs> அடிமைப்படுத்துகின்றான். அடிமைப்படுகின்ற பொழுதும் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. சரி, என்னை அடிமைப்படுத்துவதால் உனக்கு ஒரு மகிழ்ச்சி என்றால் நான் அடிமையாக இருக்கிறேன், போய் வா <laughs> என்றும் ராஜாக்களை அடிமையாக்க முடியாது, அரசனை அடிமையாக்க முடியாது. அவன் எழுந்து விடுவான். தற்காலிக ஏழை, எல்லாருமே தற்காலிக ஏழைதான். உங்கள் நான் சொன்னது போல கவலைகளை தூக்கி எறியுங்கள். அழகான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கின்றது. பணம் நிறைந்திருக்கின்றது, தேடியவர்களுக்கு கிடைக்கும். உழைப்பு என்ற பூ இருக்கும் வரை, முயற்சி என்பது இருக்கும் வரை உங்களை மகிழ்ச்சி சூழ்ந்து கொண்டே இருக்கும். யாருடைய விமர்சனங்களையும் காதில் வைக்காதீர்கள். தங்கத்தை எடைபடுவது பித்தளை கற்கள் என்று நீங்கள் தெளிவாக இருங்கள். உங்களை நீங்களே உயர்வாக நினையுங்கள். உங்களை ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதீர்கள். நீங்கள் ஒரு சிங்கம், மறந்து விடாதீர்கள். <laughs> சிங்கத்திட்ட பழகிறதுக்கு பயப்படுவோம், ஆனா அது ரொம்ப அன்பா இருக்கும். அது பழகணும்னு தான் தெரியும். எப்பொழுதுமே சிங்கமா இருங்க. ஆட்டுக்குட்டியா இருந்தீங்கன்னா கொண்டு போய் பலியிட்டுருவோம். கொடையில பலியிடுதாங்கள, சிங்கத்தை பலியிட முடியுமா? மனம் உறுதியா இருங்க, தைரியமா இருங்க, துணிஞ்சு செயல்படுங்க. உங்களுடைய முடிவு, இலக்கு, இந்த திட்டமிடுதல் சரியாக இருக்கும் என்று சொன்னால் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். இழந்ததை பற்றி கவலைப்படாதீர்கள், மரணத்தை பற்றி கவலைப்படாதீர்கள், மரணம் அடைந்தவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள், நாளை மரணம் அடைய போகிறவர்களை பற்றியும் கவலைப்படாதீர்கள். நாமும் மரணம் அடையக்கூடியவர்கள் தான். மரணம் வரும்போது நாம் இருப்பதில்லை. கவலை என்பது இல்லை. கவலை என்று ஒரு வார்த்தையை நீங்கள் மனதிற்குள் வைக்காதீர்கள். அதை வைத்தால் மகிழ்ச்சி என்ற படிக்கட்டில் நீங்கள் நடக்க முடியாது. இன்று இல்லை என்றால் நாளை கிடைக்கும். என்னவெல்லாம் இழந்தோமோ, முதன் முதலிலே காசு எப்படி வந்தது? முதலில் தோன்றியவனுக்கு குரு யார்? அது வரும். <laughs> மனிதனை இறைவன் படைக்கின்ற பொழுது அனைவருக்கும் சமமான அளவுதான் எல்லாவற்றையும் படைத்திருக்கின்றான். நீ தேடினால் கிடைக்கும். அதுக்குத்தான் ஒரு வசனம் சொல்லுவார்கள், தேடுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கும், கேளுங்கள் கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஆக மகிழ்ச்சியாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். மகிழ்ச்சி என்ற உணர்வு பேச்சிலும் செயலிலும் நடையிலும் பார்வையிலும் இருக்கும் என்று சொன்னால் <laughs> யமன் கூட வர தயங்குவான். அதான் பாரதி சொன்னான், காலாவா உன்னை காலால் மிதிப்பேன் என்று சொன்னான். அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை. அச்சம், பயம், இதுதான் முதல் எதிரி. அச்சம் என்பது நமக்கு இருக்கக்கூடாது. நம்மை அடிமைப்படுத்த வருகின்றானே, நம்மளிடம் பேச வருகின்றானே, நம்மளை ஒரு ஒரு அளவுகோலை வைத்து நம்மளை ஒரு எடை போட்டு நம்மளை எதிர்த்து நிற்கின்றானே, அவன் அச்சப்பட வேண்டும். தோற்றத்தை கண்டு அச்சப்பட வேண்டும், பார்வையினுடைய வீச்சில் அச்சப்பட வேண்டும், கைகளின் அசைவுகளில் அச்சப்பட வேண்டும். நம்மளுடைய சிந்தனையில் நம்மளுடைய திட்டமிட்டு அதை செய்கின்ற பொழுது அவன் தலைவணங்கி செல்வான். எதிரிகளை பற்றி கவலைப்படாதீர்கள், எதிரிகளை நீங்கள் வசமாக்குங்கள், அவர்களிடம் பேசுங்கள். சண்டைக்காரன் காலில் விழுவதை விட சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதை மேல். காரியம் பெரிதா வீரியம் பெரிதா என்று கேட்டால் காரியம் பெரிது என்று உங்களை மாற்றிக்கொண்டு மனதை மாற்றிக்கொண்டே வாருங்கள். ஆசைகளை உங்கள் அளவுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆசைகள் தான் பேரழிவு. ஒரு பெண்ணின் மீது ஆசைப்பட்டு விட்டால் அவள் மீது தொடர்பு கொள்ள வேண்டும், அவளோட அடிமையாக வேண்டும். ஒரு பணத்தின் மீது அதிக ஆசை கொண்டு விட்டால் அந்த பணத்திற்கு நாம் அடிமையாக வேண்டும். போதையின் மீது ஆசைப்பட்டு விட்டால் போதை நம்மளை அடிமைப்படுத்திவிடும். ஆசை. பிறரிட பிறர் பிறருடைய மனைவி மீது ஆசைப்பட்டு விட்டால் சிறைச்சாலை. ஆக ஆசைகள் தான் நம்மளுடைய அழிவையும் நம்மளுடைய கௌரவத்தையும் நம்மளுடைய நடவடிக்கைகளையும் நம்மளுடைய மகிழ்ச்சியையும் சிதைக்கின்றது. நிறைய பேர் இன்றைக்கு போக்சோவில் போகின்றார்கள். நிறைய பேருடைய ஸ்தாபனங்கள் சரிவதற்கு காரணம் ஆசைகள். ஆசையே வேண்டாம். உனக்கு என்ன வேண்டும் என்று உன் மனம் நினைக்கின்றதோ அவைகள் நேர்மையாக உன்னுடைய மனசாட்சிக்கு தெளிவாக பிறர் வருத்தப்படாமல் சட்டத்திற்குட்பட்டு அது கிடைக்கும் என்றால் கிடைத்தது போதும், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று கூறி இந்த உலக சிட்டுக்குருவி நாள்ல ஒரு அருமையான பாட்டு. அது புதிய பறவை என்ற ஒரு படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்த படம். கண்ணதாசனுடைய அற்புதமான வரிகள், எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தியினுடைய பாடல்கள். எப்பவும் நான் ஒரு பாட்டை பாடி தான் முடிப்பேன். பாடிடுவோமா? கேட்க தயாராயிட்டீங்களா? எங்கும் மகிழ்ச்சி, எதிலும் மகிழ்ச்சி, பார்ப்பதில் மகிழ்ச்சி, சிரிப்பதில் மகிழ்ச்சி, எழுந்து நடப்பதில் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் என்று கூறி பாடலை பாடிடுவோம். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்தே சேர்ந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்தேன் சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கரையினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்தேன் சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. மொட்டு விரித்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே. மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன் எனக்கும் சிறகில்லை. பறந்து செல்ல நினைத்து விட்டேன் எனக்கும் சிறகில்லை. என்னென்னவோ நினைவுகளும் பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணையில்லை. எழுந்து செல்ல மனம் இருந்தும் வார்த்தை வரவில்லை. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்தேன் தேர்ந்திட. சிட்டுக்குருவி முத்தம் இருக்க, சிட்டுக்குருவி ரொம்ப அழகா இருக்கும். இப்ப அதனுடைய எண்ணங்கள்லாம் குறைஞ்சு போச்சு. இந்த பறவைகள் வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியது. இன்னைக்கு சிறு குழந்தை நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் நிறைய குருவிகள்லாம் இருக்கும். அதுக்குன்னு தானியங்கள்லாம் போட்டோம். தயவுசெய்து உலக சிட்டுக்குருவி நாள்ல உங்கள் வீட்டுல பொறிகடலை சிறு சிறு தானியங்கள்லாம் போட்டு அந்த பறவைகள் வந்து அப்படி ஒரு பார்வை பார்க்கும்போது மனசுல உள்ள கவலைகள்லாம் கவலைகள்லாம் மறப்பதற்கு தான் வாயில்லா ஜீவன்கள் எல்லாம் படைச்சிருக்கிறாங்க. ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனே, ஒரு தடவை தேன் குடித்து மடியில் விழுந்தேனே. இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனே, இளமை தரும் சுகத்தினிலே கண்ணம் சிவந்தேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்தேன் சேர்ந்திட கண்டேனே. அந்த பாட்டு அம்மா ஜெயலலிதா அம்மா ஒரு பாட்டு பாடிப்பாங்க, ரொம்ப அருமையா இருக்கும். சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கு இது சொந்த வீடு, உலகம் முழுதும் பறந்து பறந்து சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு? நமக்கு என்ன கட்டுப்பாடு? சுதந்திரமா இருங்க. கட்டுப்பாடுனாலே மரணம் மட்டும் தான் நம்மளை கட்டுப்படுத்தணும், வேற எதுவுமே கட்டுப்படுத்தக்கூடாது. கட்டுப்படுத்த வருவான் போப்பான்னு, மரணத்துக்கே பயப்படல போப்பா, நீ யாருப்பா என்னன்னு பேசிக்கிட்டு இருக்க. சிட்டு சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கு இது சொந்த வீடு, மரத்தில் படரும் மரத்தில் படரும் கொடியே உன்னை வளர்த்தவர் யார், இங்கு படர விட்டார். டட்ட. மரத்தில் படரும் கொடியே உன்னை வளர்த்தவர் வளர்த்தவரா இங்கு படர விட்டார். என்னையும் நானும் அப்படித்தான். மண்ணில் நடக்கும் நதியை உன்னை படைத்தவரா இந்த பாடலை பாட வைத்தார். நானும் அப்படியே. உன் வழியே உன் உலகம், இந்த வழியே எந்த கனவு. இப்படிதான் இருக்கணும் வாழ்க்கை, மகிழ்ச்சியா இருக்கணும்னு அந்த கண்ணதாசனுடைய வார்த்தைகளை கருது. தென்னை மரம் வளர்ந்தது போல நீ வளர்வதை போல் நான் நிமிர்ந்து நிற்பேன். பார்வை பார்வை கண்களிலே பணிய வேண்டும். நம்ம அப்படி பார்வை பார்த்தாலே அவன் பணிஞ்சிடணும். இதுக்கு ரொம்ப மிரட்டலாம் வசனங்கள்லாம் தேவை. அப்படி ஒரு பார்வை பார்த்த உடனே பணிஞ்சிடணும். கொடிய மிருகமும் பணியும். அந்த நேர்மையும் அந்த துணிச்சலும் ஆசைப்படாத தன்மையும், துட்டுக்கு ஆசைப்படாத தன்மை, எதற்கும் ஆசைப்படாத தன்மை இருக்கும்போது கண்ணுல இருந்து ஒரு பவர் வரும். அப்படி ஒரு பார்வை அப்படி பார்த்தா போதும், கதை முடிஞ்சு போயிடும். பாவை உலகம் மறந்திட வேண்டும். பார்வை கண்கள் பார்வை பட்டதும் பணிஞ்சிடணும். அதுதான் அதிகாரமே தவிர பணத்தை வச்சுக்கிட்டு அதிகாரம் பண்றது அதெல்லாம் எதிர்த்துருவான். அவங்ககிட்டயும் பணம் இருக்கு. ஒரு ஒரு பார்வை சில நேரங்களில் சில அதிகாரிகள் ஒரு பார்வை ஒரு பார்வையும் பார்ப்பாங்க. இந்த பார்வை தான் ரொம்ப முக்கியம். இந்த அழகான நாள்ல உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி கிடக்க உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, அன்னைக்கு களக்காடை பொறுத்தவரை வாழை விவசாயிகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல விலைக்கு போச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது, பயந்துட்டே இருந்தோம். இப்படிலாம் மகிழ்ச்சி அடுத்தவங்களுக்காக நம்ம வேண்டணும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கே, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாங்கல்ல. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பயிரெல்லாம் அப்படியே முங்கி கிடக்கு, அப்பெல்லாம் வருத்தப்படும். நிறைய பேருக்கு இங்க சந்தோஷம் வந்துடும். அப்படி சந்தோஷப்பட்டு அவன் மனசு அவன் ஒரு நாள் மகிழ்ச்சி அடைய மாட்டான். ஆஹ் மழை பெய்த விவசாயின்னா இந்த விண்வெளிக்கு போறவங்களை பத்தி நீங்க எவ்வளவோ சொல்றீங்க. இந்த விண்வெளியின் சாகசத்தை விட இந்த வயக்காட்டுல சாகசம் பண்றாங்களே அந்த இந்த விவசாயம் பண்றவங்க, அந்த விவசாய தொழிலாளிகள் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு அவஸ்தையோடு வர்றாங்க. அவங்களுக்கு எந்த விதமான உபகரணமும் கிடையாது. இந்த உலக மகிழ்ச்சி தினத்துல பாரியில எல்லாம் ஷூ போடுறாங்க, சாக்ஸ் போடுறாங்க, இவங்க செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லி அந்த தொழிலாளிகள் கையிலெல்லாம் கருப்பு கருப்பா புல்லு.
அப்படி பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி நான் இழந்துட்டேன். அதனால அந்த விவசாயத்துறையில உள்ளவங்க, இந்த நம்ம இந்திய அரசு அந்த விவசாயத்துக்கு போகின்ற பொழுது பாம்பு, பூச்சி, கரடி, யானை அவ்வளவு பகுதிக்குள்ள மிதிச்சு எத்தனை பூச்சி கடிக்கு எத்தனை வியாதி வருதுன்னே தெரியாது. பாவம். இந்த மகிழ் உலக மகிழ்ச்சி தினத்துல இந்தியாவில் உள்ள விவசாய பெருமக்களுக்கு, இந்திய விவசாயம் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு தகுந்த உபகரணங்கள், விண்வெளிக்கு போற மாதிரி அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பான, ஏன்னா இவங்க இல்லைன்னு சொன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த நல்ல மகிழ்ச்சியான தினத்துல இந்த விவசாய தொழிலாளிகள்லாம் உண்மையிலே காலில் விழுந்து கும்பிடுவாங்க. கடைக்கெல்லாம் வருவாங்க, அப்படி கையை பிடிச்சி தொட்டு கும்பிடுவாங்க. என்ன என்ன ஏன் தொட்டீங்க அப்படின்னு. இப்ப நீ தான் முக்கியமானவன், உழைக்கிற கைப்பா, உழைக்கிற கையை தொட்டு கும்பிட்டாலே போதும், அதான் மகிழ்ச்சி. <laughs> அந்த உழைக்கின்ற அந்த விவசாய தொழிலாளர்களுக்கு அனைத்து பாதுகாப்பு உடைகளும் அவங்களும் இன்னும் ஷூ போடணும், ஷூ போடணும். இந்த ஃபயர் சர்வீஸ்ல போடுறாங்கல்ல அந்த மாதிரி ஒரு இதை போட்டுக்கிட்டாதான், கைகளெல்லாம் கிளவுஸ் போடணும். அவங்க பாவம் பூச்சி கடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருந்தது. இந்த நிகழ்வுல இருந்து அவங்க விடுதலை பெறணும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். நமக்கு என்ன கிடைச்சதை பத்தி கவலையே இல்லை. நம்ம தான் எதுக்கும் தயாரா இருக்கணும். நான் இப்ப அந்த தொழிலதிபராக இருக்கிறதுக்கும் தயாரு, ரைட்டு. நாளைக்கு இது என்னை விட்டுட்டு போகலாம், அது என்னமும் நடக்கலாம். நாளைக்கு அதை எனக்கு தெரியும். நான் நாளை நடக்கிறது பத்தி கவலை இல்லைன்னு முதலே சொல்லிட்டேன். நேற்று நடந்தது பற்றியும் கவலை இல்லை, இன்று நடப்பதை பற்றியும் கவலை இல்லை, நாளை நடக்கிறதை பற்றியும் கவலை இல்லை. அப்ப எனக்கு என்ன கவலை? ஒரு கவலை இல்லை. நான் எதுக்கு ரெடி? தியேட்டர்ல போய் முறுக்கு வைக்கணுமா? சரி. இந்த பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி இருக்கணுமா? சரி. இல்ல இன்னைக்கு சுசீந்திரம் கோயில தான் தர்மம் எடுக்கணுமா? சரி. பாம்பை வச்சு தான் பொழைக்கணுமா? சரி. பேசாம பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்கணுமா? சரி. எல்லா நிலைக்கும் நம்ம தயாராகின்ற பொழுது <laughs> உங்க மகிழ்ச்சிக்கு யாரும் உங்களை வந்து அதிகாரம் பண்ணி, ஏய் இந்த நிலைமைக்கு நீ ஆளாயிட்ட, நாங்க நாங்க இல்லைன்னா வாழ முடியாதுன்னு எவனுமே உங்களை சொல்லக்கூடாது. யாரும் உங்களை பார்த்து ஐயோ பாவம்னு சொல்லிடவே கூடாது. எப்பண்டா உங்க முகத்துல கண்ணீர் வடியுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான் உள்ள இருக்கவன் வரைக்கும், பெத்த புள்ள வரைக்கும். அப்பெல்லாம் நீங்க மத்தவங்களாம் சொல்ல வேண்டாம். அவங்ககிட்ட கூட சரணாகதி அடையாதீங்க. சரணாகதி அடைகிறது தெய்வத்துக்கிட்ட மட்டும்தானே தவிர இந்த உறவுகள் யாருக்கிட்டையும் சரணாகதி அடையாதீங்க. அவங்க பூரா இன்னைக்கு இருக்கவங்களாம் ரொம்ப மோசம். மனிதநேயெல்லாம் செத்து போச்சு. தாயே பணக்காரன் வீடு பார்த்து போறான், ஏழை மகனை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. அதனால எந்த நிலைக்கும் உங்களை தயார்படுத்துங்க. யாருக்கிட்டையும் ரொம்ப நிலைமையை பயன்படுத்தி எல்லாம் செய்வான். அப்பவும் வசனத்தை விட்டுறாதீங்க. ஏய் நீ என்னடா நாட்டுல அனாதைகள்லாம் வாழலையா? தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள்லாம் வாழலையா? உறவே இல்லாதவங்களாம் வாழலையாப்பா? என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க? டக்குன்னு ஒரு பையன் எடுங்க. இன்னைக்கெல்லாம் ஏகப்பட்ட வசதி இருக்கு, முதியோர் இல்லம் இருக்கு, தைரியமா போயிருங்க. இப்படி ஒருத்தங்கிட்ட அடிமைப்பட்டு கேவலப்பட்டு ஒரு டீ காப்பி குடிச்சு ரெண்டு இட்லி திங்கதை விட அதான் நிறைய பேர் தர்மம் எடுக்க போயிட்டான்.
நிம்மதியா இருக்கான், சந்தோஷமா இருக்கான். இன்னைக்கு உலகத்துல யாரு மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கிடையாது. வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் அடிமைப்படுத்தல வச்சிருக்கான். மனைவி ஒண்ணு கணவன் கணவன் அடிமையாக்குதா, அல்லது கணவன் மனைவி அடிமையாக்குதா, அல்லது தகப்பன் அடிமையாக்குறான், அல்லது பணம் அடிமையாக்குது, பலகீனமானவன் செத்தான். எல்லா பேருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அடிமையாக்கிட்டே தான் இருக்கான். அடிமை இல்லாத நாளே கிடையாது. ஆனா என்ன யாரும் அடிமையாக்கவே முடியாது. நான் ரொம்ப தெளிவா இருப்பேன். ஏன்னா உன்கிட்ட இருந்தா நான் அடிமையாக்குவேன், உடனே பைய தூக்கி கிளம்பிடணும், எங்கேயாவது போயிடணும். உலகம் முழுக்க நமக்கு தான் கிடைச்ச தண்ணி போதுமையா, ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு போயிடாம நிம்மதியா தூக்கம் வந்தா போதும். ஆசைகளை குறைங்க, பிறருக்கு முடிஞ்சா மகிழ்ச்சியை கொடுங்க. உங்களை பத்தி உங்க சோகத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அது அவங்க வந்தவங்களுக்கு தேவையில்லை என்று கூறி எல்லாருக்கும் கண்டிப்பாக மகிழ்ச்சி கிடைப்பதற்கு என்னுடைய மனம் வேண்டிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு தான் களக்காட்டுல ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாரையும் சந்திச்சேன். கிலோ ஐம்பது ரூபாய்க்கு போதும்னு சொன்னாங்க. நான் ரொம்ப சந்தோஷம். ஆனா அவங்க பிறருக்கு பணம் கிடைப்பது ஒரு சந்தோஷம். பிறருடைய வாழ்க்கையை பார்த்து நமக்கு தான் ஒண்ணும் இல்லை, அவங்கள்ட்டையாவது பணம் இருக்க, அவங்களாவது மாளிகை கட்டியிருக்காங்களே, அவங்களாவது கார்ல போறாங்களே, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நமக்கு கிடைக்கிட்டாலும் பரவாயில்ல, உலகத்துல எங்கேயும் எல்லாத்தையும் எல்லாம் இருக்கு நமக்கு. அதாவது நமக்கு ஆசைகள், நமக்கு ஆசைகளே கிடையாது. ஆசைகள் இல்லாம போது நம்ம எல்லாம் தேடி வந்துடும். நம்ம தேடி போகும்போது அது விலகும். பேசாம வீட்டுல இருந்துட்டோமா, உழைப்பை கையில வச்சுக்கிட்டு முயற்சியை கையில வச்சுக்கிட்டீங்க, எல்லாம் உங்களை தேடி வரும். எது எதெல்லாம் போச்சோ, எது எதெல்லாம் தொலைஞ்சதோ. ஒரு டீ குடிக்கிறதுக்கு உனக்கு துட்டான்னு கேட்டிருக்கோம், நம்ம டீ ஃபேக்டரியே தயாரிக்கலாம். ரெண்டு பழம் வாங்கி தரதுக்கு மானங்கட்ட கேள்வி கேட்டிருக்கோம். பெரிய பல தோட்டங்களே போடலாம். எதெல்லாம் இல்லைன்னு நினைச்சு எவனெல்லாம் கேவலமா நினைச்சானோ அவங்களுக்கு பதிலடி அதே தொழிலை நாம செய்யலாம் செய்யலாம். அப்படி செஞ்சு அவனை நம்மள்ட்ட திரும்ப வேலைக்காரனை வைக்கணும். அப்பதான் அவனுக்கு அறிவு வரும். என்னைக்குமே யாரையும் குறைச்சி மதிப்பிடாது. இன்னைக்கு நீ இருக்கிற இடத்துக்கு அவன் வந்துருவான், அவன் இப்படி சுத்திக்கிட்டே வருவான். புரியுதா? நீ இருந்தியா அமைதியா இரு. எதிராளிய பலம் குறைஞ்சி நினைச்சேன்னா அவன் அவன் நாளைக்கு விஸ்வரூபம் எடுத்துருவான். இன்னைக்கு நிறைய வேலைக்காரங்களாம் முதலாளி ஆயிட்டாங்க, நிறைய முதலாளிகள்லாம் காணாமலே போயிட்டாங்க. அதனால யார் வேலைக்காரனாவா யார் முதலாளி ஆவான்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீ ரொம்ப பகைச்சிக்கிட்டேன்னா அவன்கிட்ட எதுவும் இல்லைன்னு நீ நினைச்சு எதுவும் பேசினேன்னா அவன் எதெல்லாம் இல்லாம இருந்தானோ அதை அவ்வளவுத்தையும் தயாரிப்பான். நீ எந்த தொழிலை வச்சுக்கிட்டு நம்மகிட்ட இருக்கு இருக்குன்னு நீ சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அதே தொழிலை அவன் செஞ்சான்னா நீ காலி. புரியுதா? அதனால எதுவும் நிலையானதல்ல. ஏதோ ஆண்டவன் தந்துக்கிறான். எல்லார்கிட்டையும் அமைதியா அன்பா எளிமையா போனேன்னா நீ தப்பிச்ச. என்கிட்ட இருக்குன்னு நிமிர்ந்து நின்னேன்னா இன்னைக்கு மார்க்கெட்டிங் எல்லாருக்கும் அறிவு வந்துடுச்சு, எல்லாருக்கும் படிப்பு வந்துட்டு பணம் ஈஸியா லோன் கொடுத்துட்டே இருக்கான். முந்தியெல்லாம் பணம் இருக்கவன் தான் தொழில் பண்ணணும். இப்ப அப்படி காலையிலே காலையிலே போன போட்டா எவ்வளவு கடன் வேணாங்க, ஒரு கோடியா ஒன்றரை கோடியான்னு கேட்டுட்டே இருக்கான்.
பழைய காலம் மாதிரிலாம் கிடையாது. பணம் இருந்தவன் தான் படிக்கணுங்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இப்போ என்ன ஒரு ரூபா கொடுத்தா போதும் மாருதி கார் வந்துடும், ரெண்டு ரூபா கொடுத்தா போதும் விமானம் வாங்கிடலாம், மூணு ரூபா கொடுத்தா வீடு கட்டிடலாம். ஒரு சாதாரண ஒரு பத்து ஆதார் அட்டையும் அது இருந்தா போதும் பத்து லட்சம் கொடுத்தான், இருபது லட்சம் கொடுத்தான், ஒரு கோடி கொடுத்தான். யாரும் வியாபாரம் பண்ணலாம். எந்த வியாபாரத்தையும் எந்த நேரத்திலையும் எந்த ஒரு சாம்ராஜ்யத்தையும் நம்மளால சரிக்க முடியும். கண்டிப்பா என்னால முடியும், மற்றவங்களால முடியுது என்பதில்லை. நான் என்ன யார் எதிர்த்துனாலும், நான் சுடுகாட்டுல கூட ஒரு டீ கடை போட்டாலும் லட்சக்கணக்கான லிட்டர் பால் ஓட்டுவேன். ஏன்னா நான் வாடிக்கையாளர்கிட்ட நான் வச்ச அன்பு இருக்கே, அப்படிங்கப்பா என்னுடைய முதலீடே அன்பும் பேச்சு தான், வேற எதுவும் என்கிட்ட கிடையாது. சத்தியமா என்கிட்ட எதுவுமே கிடையாது. நான் வைக்கவும் மாட்டேன். ஏன்னா வைக்க வைக்க பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், வர வர கொடுத்துட்டே இருக்கும். போட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக நேற்று நடந்ததை பற்றியும் கவலை இல்லை, இன்று நடப்பதை பற்றியும் கவலை இல்லை, நாளை நடப்பதை பற்றியும் கவலை இல்லை. ஆகவே இவன் கவலைப்பட்டு விடுவான், இவன் கவலையில் இருக்கிறான் என்று என்னிடம் வந்து தோற்று விடாதே மகனே என்று கூறி விடைபெறுகிறேன். உங்களுக்காக வார்த்தைகளை தேடித்தரும் தமிழ் நெஞ்சன் ஜெயந்தி ஸ்வீட்ஸ் ஜெய் மாணிக்கவாசகம், உங்கள் சுவை பிரியன். உங்கள் மேம்பட்ட சுவைக்காக தாயை போல் அடுப்படியில் நாங்கள். இதுவரை நான் அந்த வார்த்தையை நான் வெளியே சொல்லலை. இன்னும் ஒரு மூணு மாசம் கழிச்சு யாரெல்லாம் என்னெல்லாம் எதிர்பார்க்காத ஒண்ணு நடக்க போகின்றது, அது என்னுடைய இனிய நண்பர்களோடு, என் என் நான் அன்பு வைத்த நண்பர்களோடு, அவர்களோடு ஒரு ஒப்பந்தம் போட்டு பேசி முடிச்சுக்கிறேன். அது இன்ஷா அல்லாஹ் அது விரைவில் நடக்கும். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். மகிழ்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். மகிழ்ச்சியோடு இருங்க. மகிழ்ச்சி இருக்குன்னு உங்க மனசுக்குள்ள நினைங்க, அதே போதும். ரைட்.